Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க Karthigai Deepam serial upcoming shooting லொகேஷன்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எஸ், நம்மளோட ரேவதிக்கு அப்கமிங் நலங்கு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரேவதியோட திருமண நாள் வந்து நெருங்கிட்டே வருது. நலங்கு ஃபங்க்ஷன் வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடி வைப்பாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பந்தக்கால் நலங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்கமிங் அவங்க லவ் பண்ணுற பையன் பக்காவான ஒரு ஃப்ராடு. அதை வந்து கார்த்திக் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகள் வந்து தெரிய வந்துட்டு இருக்கு. அந்த உண்மையை வந்து கண்டுபிடிச்சு அந்த இடத்துல அவரை துரத்தி விட்டுட்டு அவர் வந்து மாப்பிள்ளையா உட்கார்றது, அதாவது கார்த்தி வந்து மாப்பிள்ளையா உட்கார்றது அப்படிங்கிற பெரிய டாஸ்க் வந்து இருக்கு. ஏற்கனவே மகேஷ் வந்து இல்லை, அதாவது அவர் நேம் மகேஷ் தான் நினைக்கிறேன், அவர் இல்லை அப்படின்னு உடனேவே தன்னோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக இங்க கார்த்திகை வந்து மாப்பிள்ளையா ரிங் போட்டு விட சொல்லுவாங்க. பார்த்துருப்பீங்க ப்ரீவியஸ் அவங்களோட என்கேஜ்மெண்ட்டே. அப்படி இருக்கும்போது இப்போ மாப்பிள்ளையே ஃப்ராடு, மறுபடியும் மேரேஜ் நடக்காது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கார்த்திகை தான் மாப்பிள்ளையா வந்து உட்கார வைப்பாங்க. இதில் கார்த்திக் வந்து அவங்க ரிலேட்டிவ் அப்படிங்கிற உண்மை தெரியாத வரைக்கும் பிரச்சனை கிடையாது. இவங்களோட ரிலேட்டிவ் அப்படிங்கிற, அதாவது மாமா தான் ரேவதிக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா பயங்கரமான ஃபயரான ஒரு எபிசோடாக இருக்கும் கண்டிப்பாக. இதில் ஒரு ஒரு உண்மைகளாக தெரிய வருது. எப்போ இவங்களோட முகத்திரையெல்லாம் கிழிய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது மாப்பிள்ளையா வந்து சுற்றிக்கிட்டு இருக்கார் இல்லையா வீட்டில், அவர் அவங்களோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் இன்னொருத்தவங்க, அவங்க இவங்களோட முகத்திரையெல்லாம் எப்போ கிழிய போகுது அப்படின்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.